அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கிரகநிலைகள் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் எப்பப்போ இருக்குன்னு போட்டிருக்கு. அதை யாரும் பார்க்கல போல இருக்குது. ஸோ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாலும் நல்லது தான். அப்போ தான் வந்து உங்களுக்கு வர ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான பலன்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பத் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா திருதிய திதி காலை பத்து ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சதுர்த்தி திதி இருக்குது. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் மறுநாள் காலையில் பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. பூச நட்சத்திரனால நாள் முழுக்க இன்றைக்கி சித்தயோகமாக இருக்குது. விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. சுப முகூர்த்த நாளாக தான் இருக்குது. மார்கழி மாதம் சுப காரியங்கள் செய்யறதுக்கு இல்லைன்னு கிடையாது. சுப முயற்சிகளை செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு இருபத்தி நாலுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து நாற்பத்தாறுக்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு அஞ்சு முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு ஐம்பது முதல் ஒன்பது பதினஞ்சு வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து நாற்பது முதல் பது பன்னெண்டு பதினஞ்சு பன்னெண்டு அஞ்சு வரைக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து பதினைந்து முதல் பதினொன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி பூச நட்சத்திரத்தில் நல்ல ஒரு சுப காரியங்கள் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், பசுமாடு வாங்கிறது, பதவி ஏற்க, இடம் தொடர்பான மேம்படுத்தும் தொழில் வேலைகள் செய்கிறது, திருமணம் செய்யலாம், புது வீடு புக, நகை அணிய, நோயாளிகளை குளிக்க வைக்க, பயணம் மேற்கொள்றதுக்கு, வெளிநாடு செல்றதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் பூச நட்சத்திரம். திருதியை திதியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திதி தான். வீடு கட்டுறது, குடிபுகுதல், அழகு கலை வேலைகள் செய்கிறது, வீட்டில் வந்து சில மாற்றங்கள் செய்கிறதுக்கும் உகந்ததாக தான் இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு யோகம், ரிஷப ராசிக்கு பெருமை, மிதுன ராசிக்கு உயர்வு, கடக ராசிக்கு சோதனை, சிம்ம ராசிக்கு சிரமம், கன்னி ராசிக்கு நிம்மதி, துலாம் ராசிக்கு அமைதி, விருச்சிக ராசிக்கு எச்சரிக்கை, தனுசு ராசிக்கு கீர்த்தி, மகர ராசிக்கு இறை வழிபாடு, கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு நன்மை. ஆக மொத்தம் நாள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. இப்போது ஷார்ட்டாக ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும்.
குடும்பத்துக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. சில விஷயங்கள் வந்து பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண சுபகாரியங்களில் ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு வேலை பளு குறையாக இருக்கிற மாதிரி இருக்குது. கடன்களை தீர்க்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பொறுப்பு நிறைஞ்சதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தை அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நாளை பொறுத்த எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும், பிரச்சனை இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சந்தோஷமாக இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துலையும் கூட்டாளிகளோட ஒற்றுமையோட செயல்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி ஆதரவாக இருக்கிறது ரொம்ப ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். மனசும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்திலையும் உங்களுக்கு இன்றைக்கி குறைபாடு இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்துலையும் வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இனி அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து பொறுப்புகள் காரணமாக நிறைய வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். வெளியில் வேலை செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படுறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களில் உறவினர்கள் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் ஆலோசனைகளை கேட்டு முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலேயும் அவசரப்படாதீங்க. நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச, வருத்தங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு சந்தோஷமான சூழ்நிலைகள் வரா மாதிரி இருக்குது. கொஞ்சம் மனசில் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. இவ்வளோ நாள் இருந்த கொஞ்சம் பதட்டம் குறையிற மாதிரி இருக்குது. பசங்க உங்களோட ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்துலேயும் கொஞ்சம் வரவு நல்லா இருக்கனால சந்தோஷமான நாளாக தான் இருக்குது.
இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கிறோன்ட்டு சேர்க்கலாம். ஆனாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா, சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கொஞ்சம் மாலை நேரத்துலேயும் காலையில் விடிஞ்சதும் ஒரு மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு யோகா செய்கிறதோ, உடற்பயிற்சி செய்கிறதோ, ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். சில சில விஷயங்களை போட்டு நாளை குழப்பிக்காமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து செலவுகள் விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வரவு கொஞ்சம் இருந்தாலும் வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. காரணம் உறவினர்கள் வருகையாக இருக்கும், இல்லைனா சுப காரியங்களுக்கு செலவு செய்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பண விஷயத்துலேயும் சரி, ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். சில பதட்டங்கள், குழப்பங்கள் காரணமாக தெளிவில்லாத மனநிலை, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். அதில் மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை விஷயமாவோ, தொழில் விஷயமாவோ, குடும்ப விஷயமா வெளியூர் போகிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி தர மாதிரி செய்திகள் உங்களுக்கு இன்றைக்கி நிறைய வந்து சேர்ற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான உழைப்பு இன்றைக்கி நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே சாதகமான நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை அனுபவிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு துணையோட இன்றைக்கி அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது மனசுக்கும் ஒரு அமைதியும் புரிதலும் அதிகமாகிறதுக்கு உதவியாக இருக்கும். ரெண்டு பேரும் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் திட்டம் தீட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் நல்ல ஒரு பொறுப்பான நாளாக தான் இருக்கும். நீங்கள் மனசில் கொஞ்சம் மன மகிழ்ச்சியோடு இருந்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவும், இல்லைனா வந்து இருக்கிற இடத்துல நல்ல ஒரு பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கிடைக்கிற வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. செய்யக்கூடிய செயல்கள் காரணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மனசும் தெளிவாக இருக்கும், புத்தியும் தெளிவாக இருக்கும். துணையோடையும் இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பாருங்கள். வேலை தொழில் மட்டும்தான் இன்றைக்கி நாளுன்னு போயிடாதீங்க. நான் எல்லாமே கலந்தது தான் இன்றைக்கி ஒரு நாளாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவு நல்லாவே இருக்கு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பெற்றவங்களோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகையால் வீண் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகணும். மேலதிகாரிகளை சொல்கிறத கரெக்டாக செய்யக்கூடிய வேலைகளை நேரத்தில் முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லதாக இருக்குது. கொஞ்சம் சாதகமான பலன் இருந்தாலும் பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் மனக்கலக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறதும் நல்லா தூங்குறதும் இப்போ உங்களுக்கு அவசியமாக தேவைப்படுற மாதிரி இருக்குது. நாள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நாளும் சாதகமாக அமையும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வீண் சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. அலைச்சலும் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அடுத்தவங்க கிட்ட பேசும்போதை பார்த்து கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியமாக இருக்குது. வீண் வாக்குவாதங்கள், விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணம் செய்யும் போத கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் காலம் தாழ்த்தி செய்கிறதும் நல்ல பலன் கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பாமல் அமைதியாக போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. குறிப்பாக பொறுமை இன்னைக்கு உங்களுக்கு அவசியமாக தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒற்றுமை நிறையவே இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு உத உதவியாக இருப்பாங்க. அவங்களால உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள் சா விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக முடிஞ்சு எல்லா விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கனாலே போதுமாக இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் இன்றைக்கி எல்லாமே தெளிவான மனநிலை காரணமாக சாதகமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் எந்த ஒரு குறையும் கிடையாது. வரவும் நல்லா இருக்கிறனால சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு நாளை உங்களுக்கு சாதகமாக்கிக்கிறதுக்கு உங்கள் கையிலேயே இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ண முயற்சி பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயம், அதாவது உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் வேகமும் விவேகமும் உங்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு எல்லா காரியங்கள்லேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கும் கூட பிறந்தவங்களோட ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழிலில் ஊழியர்கள் உங்களுக்கு இன்றைக்கி ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமோ இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்போ கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை அவசர புத்தியால் தவற விடாமல் சிந்திச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து கரெக்டாக எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக இந்த நாள் அமையும். அமையறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வீட்டில் இருக்கிறவங்க சூழ்நிலைகள், அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க, கூட பேசுகிறவங்க எல்லாரையும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பொருட்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுனால சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக வீண், அதாவது கட்டாய செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெண்களுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் டென்ஷன் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வியாபார விஷயமா முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உறவுகள் தான் இன்றைக்கி பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதையும் போட்டு குழப்பிக்காமல் உங்களோட வேலைகளை நீங்கள் செய்கிறது நல்லதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி போட்ட கிரகநிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிரகநிலைகள் வீடியோவை பாருங்கள். எந்தெந்த கிரகம் எந்தெந்த ராசிக்கு எந்த காலகட்டத்தில் இருக்குன்னு தெளிவாக முழுசாக சொல்லியிருக்கு. இதில் வர வியூஸை வச்சு தான் நான் வந்து அடுத்து போடுற ராசி பலனும் ஒரு ஆறு ஏழு ராசிக்கு மட்டும் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா ராசியை கமெண்ட் பண்ண சொன்னால் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ராசி தான் மறுபடியும் வருது. ஸோ பார்த்து கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.